August 17, 1991வது வருஷம். வானம் மாஸ்கோ நகரத்தின் மேல இருளை போர்த்தி இருந்துச்சு. அந்த கும் இருட்டுல ஒரு சில கருவிழிகள் மட்டும் ரொம்ப பிரகாசமா ஒரு பில்டிங்கை சுத்தி நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பில்டிங் கேஜிபியுடைய one of the guest house. மிக முக்கியமான ஒரு ரகசிய மீட்டிங்குங்கிறது அந்த நைட்டில் அங்கே நடக்க இருந்துச்சு. ussr, அதாவது சோவியத் யூனியனுடைய மிக முக்கியமான பொறுப்புல இருந்த அதிகாரிகள் ரொம்ப பரம ரகசியமா அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக வந்துகிட்டு இருந்தாங்க. இருட்டுல யாருக்குமே கேட்காத நிசப்தத்தோட ஒவ்வொரு காரா அந்த கெஸ்ட் ஹவுஸுக்குள்ள வர ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரா இறங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அந்த கெஸ்ட் ஹவுஸுக்குள்ள ரகசியமா நடக்கவிருந்த அந்த மீட்டிங்குக்கு மிக ரகசியமா வந்தவங்க யார் யாருன்னா, ussr உடைய வைஸ் பிரசிடென்டா இருந்த Gennady Yanayev, prime minister Valentin Pavlov, ussr உடைய உளவு படையான கேஜிபியுடைய தலைவரா இருந்த விளாடிமிர் குருச்கோவ், அதே மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த டிமிட்ரி யாசோவ், உள்துறை அமைச்சரா இருந்த Boris Pugo, first deputy chairman of defence கவுன்சிலா இருந்த Oleg Baklanov, chairman of peasant யூனியனா இருந்த வெசிலி ஸ்டாரோ டப்சவ், அதே மாதிரி இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் அசோசியேஷனுடைய பிரசிடென்டா இருந்த அலெக்சாண்டர் டிசியாக்கோவ். இந்த 8 பேர் தான் அந்த மீட்டிங்ல மிக முக்கியமா கலந்துக்கிட்டாங்க. இந்த 8 பேரை கேங் ஆஃப் எயிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு மிக முக்கியமான பொறுப்புல பார்த்தீங்கன்னா ussr உடைய வைஸ் பிரசிடென்டா ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு, ஒருத்தர் கேஜிபியுடைய தலைவரா இருக்காரு. இவங்க எல்லாரும் ஏன் அந்த நைட்டில் அவ்வளோ ரகசியமான மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் ஒரு டாக்குமெண்ட். அவங்க கையில ஒரு டாக்குமெண்ட் இருந்தது. அந்த டாக்குமெண்ட் ஒரு புதிய ட்ரீட்டிக்கான டாக்குமெண்ட், ஒரு புதிய ஒப்பந்தத்துக்கான டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் அப்போ பிரசிடென்டா இருந்த கோர்பசேவ் கையெழுத்து போட்டு வெளியிட்டுட்டாருன்னா ussr உடைஞ்சு போயிடும், நாம் அதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமா விவாதிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவம் கொப்பளிச்சுக்கிட்டே இதை எப்படியாவது தடுத்தாகணும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப கடுமையா விவாதம் செஞ்சாங்க. நேரம் வந்துருச்சு. ussr உடைய ஒட்டுமொத்த தலைமையையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதை இம்மிடியட்டா செஞ்சாகணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. எஸ், ஒரு மிகப்பெரிய ஆட்சி கவிழ்ப்புக்கு அவங்க திட்டம் போட்டாங்க. ஒருவேளை அந்த ஆட்சி கவிழ்ப்புங்கிறத அவங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வரலாறே மாறி இருக்கும். ussr அப்படிங்கிறது உடஞ்சு போயிருக்கவே போயிருக்காது. ஆனா அந்த ஆட்சி கவிழ்ப்புங்கிறது படுதோல்வியில முடிஞ்சதால தான் அதுக்கப்புறம் யுஎஸ்எஸ்ஆருங்கிற ஒரு மாபெரும் நிலப்பரப்புங்கிறது துண்டு துண்டா உடஞ்சு தனித்தனி நாடுகளா உருவாகி இன்னைக்கு russia ங்கிறது ஒரு தனி நாடா மாறி இருக்கு. இன்னைக்கும் உலகத்துடைய சூப்பர் பவர்கள்ல ஒன்னா russia ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்னா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா உலகத்துல ரெண்டே ரெண்டு சூப்பர் பவர் தான், ஒன்று யூஎஸ்ஏ, இன்னொன்று russia அப்படின்னு சொல்ற இடத்துல தான் russia ங்கிறது இருக்கு. இன்னைக்கும் russia அந்த இடத்துல வச்சு பார்க்கப்படுறதுக்கு காரணம் ussr. யுஎஸ்எஸ்ஆருங்கிற ஒரு மாபெரும் கூட்டமைப்பு இருந்த சமயத்துல உலகமே அதை பார்த்து பிரமிச்சது. அதை எதிர்த்து நிற்கிறவங்க அதை பார்த்து நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 15 நாடுகளா பிரிஞ்சிருக்கக்கூடிய நாடுகள் அத்தனையுமே அன்னைக்கு ussr உடைய 15 ஸ்டேட்ஸ். அவ்வளவு பெரிய ஒரு கூட்டமைப்பு கொண்ட ஒரு தனி நாடா இருந்து ஒரு மாபெரும் சூப்பர் பவரா உலகத்தையே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ussr. ஆனா அது எல்லாமே ஒரு கட்டத்துல மாறிடுச்சு. ஒரே ஒரு நாள் இரவுல யுஎஸ்எஸ்ஆருங்கிறது துண்டு துண்டா உடைஞ்சு போயிடுச்சு. ஆனா யுஎஸ்எஸ்ஆருங்கிறது ஒரு நைட்ல துண்டு துண்டா உடைஞ்சு சிதறிடுச்சு அப்படிங்கிறத பொயட்டிக்கா சொன்னாலும் அது ஒரு நைட்ல நடந்த சம்பவம் கிடையாது. அது பல ஆண்டுகளா புகஞ்சுக்கிட்டே இருந்த ஒரு எரிமலை. அதுக்கப்புறமா ஒரேடியா வெடிச்சு சிதறிடுச்சு, அவ்வளவுதான். அந்த எரிமலை வெடிக்க தொடங்க ஆரம்பிச்ச நாள் தான் அந்த கூப் நடந்த நாள். இந்த கூப், அதாவது ஆட்சி கவிழ்ப்புக்கான முயற்சி நடந்த சமயத்துல ussr உடைய பிரசிடென்டா இருந்தவர் மிக்கேல் கோர்பசேவ். மாபெரும் ussr உடைய 6வது பிரசிடென்டா இருந்தவர் தான் மிக்கேல் கோர்பசேவ். நீ யூஎஸ்ஏ அணியா இல்ல ussr அணியா அப்படின்னு உலகமே ரெண்டு துண்டா பிரிஞ்சு இருந்து IPL விளையாடிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. சிம்பிளா சொல்லணும்னா கேபிட்டலிசம் பெருசா கம்யூனிசம் பெருசா அப்படின்னு பயங்கரமா மோதிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சூழல்ல கம்யூனிச சித்தாந்தத்தையே மாத்தி அமைக்கிற மாதிரியான ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கான முயற்சியில இருந்தாரு கோர்பசேவ். அந்த முயற்சிகள் தான் அவருக்கு எதிராக ஆட்சியவே கவிழ்க்கணுங்கிற முயற்சியை செய்யறதுக்கு காரணமா இருந்துச்சு. தெளிவா சொல்றதுக்கு ஒவ்வொன்றா நம்ம பார்த்தாதான் புரிஞ்சுக்க முடியும். ussr உடைய பிரசிடென்டா கோர்பசேவ் பதவிக்கு வந்த சமயத்துல ussr ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருந்துச்சு. போதிய அளவுக்கான வேலை வாய்ப்புங்கிறது இல்லாம, பணப்புழக்கம்ங்கிறது இல்லாம, நிறைய உணவு தட்டுப்பாடுங்கிறது ஏற்பட்டு ரொம்ப மோசமான நிலையில ussr இருந்துச்சு. யுஎஸ்எஸ்ஆருங்கிறது சென்ட்ரலைஸ்டு பவரை சுத்தி இயங்கிக்கிட்டு இருந்த கட்டமைப்பை கொண்ட ஒரு பெரிய நிலப்பரப்பா இருந்துச்சு. அதாவது யுஎஸ்எஸ்ஆருக்கு கீழே 15 ஸ்டேட்ஸ் இருந்துச்சு. அந்த ஸ்டேட்ஸ்ல என்னென்ன நடக்கணும் என்னென்ன செய்யணுங்கிற ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் சென்ட்ரல்ல இருந்த russia கிட்ட தான் இருந்துச்சு. அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்த russia வுடைய சொல்லை கேட்டுதான் 15 ஸ்டேட்ஸுமே செயல்படணுங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் யுஎஸ்எஸ்ஆருங்கிறது இருந்துச்சு. ஆனா தொடர்ந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததால russia வுல இருந்த சென்ட்ரல் பவரை கேட்டு எங்களால செயல்பட முடியாது, நாங்க தனித்துவமா செயல்பட போறோம், எங்களுக்குன்னு நாங்க தனி நாடா உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கங்க புரட்சி குரல்கள் அப்படிங்கிறது வெடிக்க ஆரம்பிச்சது.
இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் ussr உடைய பிரசிடென்டா கோர்பசேவுங்கிறவர் வராரு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சு ussr உடைய அந்த மோசமான சூழலை மாற்றணும் அப்படின்னா அடிப்படையா நம்மளுடைய கொள்கையிலேயே நிறைய மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு யோசிச்சாரு கோர்பசேவ். அதற்கான முயற்சியை அவர் எடுக்க ஆரம்பிச்சார். ஆனா அதே சமயத்துல வரலாற்று ஆய்வாளர்கள் இன்னொரு கருத்தையும் முன்வைப்பாங்க. என்னன்னா, கோர்பசேவுடைய நடவடிக்கைகளால தான் ussr இப்படி ஒரு மோசமான நிலைக்கு போக வேண்டிய சூழல் வந்துச்சு அப்படிங்கிற கருத்தையும் முன்வைப்பாங்க. 1984ல அவர் பொறுப்புக்கு வந்த சமயத்துல இருந்த யுஎஸ்எஸ்ஆருக்கும் அதுக்கப்புறமா இருந்த யுஎஸ்எஸ்ஆருக்கும் நிறைய மாற்றங்கள் இருந்துச்சு. ஏன்னா அவர் எடுத்த முக்கியமான முடிவுகள்ங்கிறது ussr உடைய சரிவுக்கு காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்கையிலே அடிப்படை மாற்றமா அவர் என்ன கொண்டு வரணும்னு நினைச்சாருன்னா, பவரை ஒரே இடத்துல குவிக்காம மற்ற இடங்களுக்கு பரவணும் அப்படின்னு யோசிச்சார். அதாவது அதிகாரம்ங்கிறது மற்ற ஸ்டேட்களுக்கும் போகணும், அவங்களையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு சென்ட்ரல் பவரா ஒரு பவர் சென்டரை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சார். அதற்கான முயற்சி எடுக்க ஆரம்பிச்சார். இப்படி அடிப்படையில மாற்றம் செய்யறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இன்னும் ஒரு சில ரிஃபார்ம்ஸையும் கொண்டு வந்தார். உதாரணத்துக்கு அரசியல் கைதிகளா இருந்த பல பேரை விடுதலை செய்யறதுக்கான முயற்சிகளை எடுத்தார். ஆனா இவர் எடுத்த முயற்சிகள் பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆகாமலே இருந்துச்சு. அதே சமயத்துல இவர் எடுத்த அந்த முயற்சிகளுக்கு எதிர்ப்புகள் இருக்கவும் செஞ்சது, ஆதரவுகள் இருக்கவும் செஞ்சது. எதிர்க்கிறவங்களுக்கு அரசு பதவிகளை கொடுத்து தன்னுடைய ஆதரவாளர்களா மாத்திக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்தாரு. அதே சமயத்துல தன்னை ஆதரிக்கிறவங்களுக்கு கூடுதல் அதிகாரங்களை கொடுத்து தக்க வைக்கவும் பார்த்துக்கிட்டார். ஆனா இப்படி அவர் என்னதான் முயற்சி செஞ்சாலும் அது பெருசா சக்சஸ் ஆகாமலே இருந்துச்சு. 1989ல சோவியத் யூனியன்ல ஒரு புரட்சிங்கிறது வெடிச்சது. ரெவல்யூஷன் ஆஃப் 1989 அப்படின்னு வரலாற்றில் அதை பதிவு செய்வாங்க. அந்த புரட்சி எங்கெங்க எதுக்காக நடந்ததுன்னா, சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய 15 ஸ்டேட்ஸ்ல ஒரு சில முக்கியமான ஸ்டேட்ஸ்ல இந்த புரட்சிங்கிறது வெடிச்சது. ussr உடைய ரஷ்ய தலைமையுடைய சொல்ல நாங்க இனிமே கேட்க மாட்டோம், நாங்க இனிமே தனி நாடா போக போறோம், அதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு அங்கங்க புரட்சி குரல்கள் அப்படிங்கிறது வெடிக்க ஆரம்பிச்சது. அதோட தொடர்ச்சியா 1990ல எஸ்டோனியா, லாட்வியா, லித்துவேனியா, அர்மேனியாங்கிற 4 ஸ்டேட்ஸும் நாங்க தனி நாடுப்பா, இனிமே நாங்க தனியாக தான் செயல்படுவோம் அப்படின்னு பிரகடனமே பண்ணாங்க. இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு முதல்ல கோர்பசேவ் ஃபோர்ஸை யூஸ் பண்ண முயற்சி செஞ்சார். அதாவது 1991ல ussr உடைய ஆர்மி லித்துவேனியாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சது. ஒட்டுமொத்தமா ஃபோர்ஸை யூஸ் பண்ணி மறுபடியும் அங்க வந்து ஆர்டரை கொண்டு வரலாம், ussr உடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அதை கொண்டு வர்றதுக்கான முயற்சி அவர் எடுத்தார். ஆனா அது எல்லாமே பேக் ஃபயர் தான் ஆக ஆரம்பிச்சது. அதனால அதை சமாளிக்கிறதுக்காக அதிகாரத்தை பகிர்ந்தளிச்சு அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரசிடென்ட்டை உருவாக்கி அவங்க எல்லாரும் நமக்கு ரிப்போர்ட் பண்ற மாதிரி, அதாவது பிரசிடென்ட்டுகளுக்கெல்லாம் ஒரு சூப்பர் பிரசிடென்ட்டா நாம இருக்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி எடுத்தார். அப்படி ரஷ்யாவுக்கான முதல் பிரசிடென்ட்டா தனக்கு நெருக்கமான ஒருத்தரை நியமிச்சார். அவருடைய பெயர் போரிஸ் எல்சின். ஆனா கோர்பசேவ் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் எல்லாமே USSRங்கிற ஒரு மாபெரும் தேசத்தை தீவிரமா காதலிச்ச பல பேருக்கு கோபத்தை உண்டாக்க ஆரம்பிச்சது. USSR இதயம்ங்கிறது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான். சென்ட்ரலைஸ்டு பவர் தான் USSR கட்டுக்கோப்பா வச்சிருக்கோம். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு கோர்பசேவ் எடுக்கக்கூடிய இந்த முடிவுகள் எல்லாமே கேபிட்டலிசத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இது USSR உடைச்சிடும் அப்படின்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க. அதனால கோர்பசேவ் மேல அவங்க அதிகமான கோபத்தோட இருந்தாங்க. அப்படி கோர்பசேவ் மேல கடுமையான கோபத்துல இருந்தவங்கள ஒருத்தர் தான் KGB சேர்மனா இருந்த விளாடிமிர் கிரிச்கோ. விளாடிமிர் USSR தீவிரமான தேசபக்தனா இருந்தார். எதிரி நாடுகளுடைய சூழ்ச்சியால USSR உடஞ்சிராம காப்பாத்துறதுங்கிறது தன்னுடைய பொறுப்பு, கடமை அப்படின்னு உணர்ந்திருந்தார். அதனால கோர்பசேவுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாமே கண்டிப்பா USSR உடைச்சிரும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா நம்பினார். அதை சரி செய்யணும் அப்படின்னா கோர்பசேவ் ஆட்சி பொறுப்புல நீடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு செஞ்சார். அப்படி முடிவெடுத்ததுக்கு அப்புறமா தன்னை மாதிரியே யோசிக்கக்கூடிய ஒரு 7 பேரை செலக்ட் பண்ணி தன்னுடைய கூட்டணிக்குள்ள சேர்த்தார். இந்த 8 பேரும் சேர்ந்து கோர்பசேவை ஆட்சியிலிருந்து நாம நீக்கும் போது கண்டிப்பா ஒரு எமர்ஜென்சி ஸ்டேட்டுங்கிறது வரும். அந்த எமர்ஜென்சியை சரியா ஹேண்டில் பண்றதுக்கான புரோட்டோக்காலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியா ஃபார்ம் ஆனாங்க. இந்த கமிட்டிக்கு state committee on the state of emergency அப்படிங்கிற பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அந்த பேருங்கிறது ரஷ்ய மொழியில இருந்துச்சு. அதோடைய சுருக்கம் தான் கெக்கா செப்பே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கெக்கா செப்பே குழுங்கிறது எமர்ஜென்சிங்கிறது எப்படி உருவாக்கப்படணும், அந்த எமர்ஜென்சி உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறமா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான திட்ட வரைவை உருவாக்குறதுக்கான முயற்சியில இறங்க ஆரம்பிச்சாங்க. எப்போ ஆட்சியை கவிழ்க்கலாம், அதற்கான சூழல் எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு ஆட்சி கவிழ்ப்புக்கான திட்டம்ங்கிறது ரகசியமா ஒரு சிலரால போடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்ங்கிறது கோர்பசேவுக்கு நெருக்கமா இருந்தவங்களுடைய காதுகளுக்கு வந்துச்சு. அவங்க எல்லாருமே கோர்பசேவை வந்து அலர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜாக்கிரதையா இருங்க, எப்போ வேணா உங்க ஆட்சி கவிழ்க்கப்படலாம், உங்க உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா கோர்பசேவ் அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, என்னுடைய மந்திரிகள் எனக்கு எதிராக வந்து செயல்படுவாங்களா அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்துல CIA மூலமா அமெரிக்காவுக்கு இந்த தகவல் போய் சேருது. அவங்களும் USSRல இருந்து அவங்களுடைய அம்பாசடர் மூலமா கோர்பசேவை எச்சரிக்கிறாங்க. அப்பவும் அதை அவர் பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஆனா அதே சமயத்துல போரிஸ் எல்சன் அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்க ஆரம்பிச்சார். கண்டிப்பா ஆட்சி கவிழ்க்கப்படலாம், அப்படி கவிழ்க்கப்பட்டுச்சுன்னா அதை எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு அதை எதிர்கொள்றதுக்குன்னு ஒரு ரகசியமான இன்னொரு குழுவை உருவாக்கி அதற்கான வேலைகளை தொடங்குறாரு. அவர் உருவாக்கின அந்த கமிட்டியில மிக முக்கியமான நபர்களை சேர்த்தார். அவங்க எல்லாருமே ஆட்சி கவிழ்ப்புங்கிறது ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும், எப்படி எதிராக பிரச்சாரம் பண்ணணும், அதே மாதிரி என்ன மாதிரியான அரசியல் காய் நகர்த்தலை செய்யணுங்கிறத திட்டமிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவர் ஒரு குழுவை உருவாக்கிட்டு இருக்காருங்கிறது கோர்பசேவுக்கு கூட தெரியாது. ரொம்ப ரகசியமா அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு போரிஸ் எல்சின். இப்படி ஒரு சூழல்ல கோர்பசேவும் போரிஸ் எல்சினும் கசகஸ்தானுடைய பிரசிடென்டா இருந்த நுர்சுல்தானும் ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. ரொம்ப ரகசியமா நடந்த அந்த மீட்டிங்ல கோர்பசேவ் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ரொம்ப தீவிரமான ussr பற்றாளர்களை நீக்கிட்டு எப்படி புதுசான ஆளுகளை நியமிக்கலாம், நமக்கு தோதா இருக்கக்கூடிய ஆட்களை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆனா அந்த மீட்டிங்ல என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இன்னொரு காதும் படு ரகசியமா அதை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த காது யாருக்கு சொந்தம்னா விளாடிமிர் கிரிச்கோவுக்கு. விளாடிமிர் கோர்பசேவ் ussr உடைய பிரசிடென்டா இருந்தாலும் அவர் மேல கண்காணிப்புல இருந்தார். அவர் எங்க போறாரு, யார்கிட்ட பேசுறாருங்கிற முழுமையான தகவல் அப்படிங்கிறது அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி ஒரு மீட்டிங்க்கு அவர் போக போறாரு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனேயே அவருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய பாடி கார்டு மூலமாவே ஒரு ரகசியமான மைக்கை பொருத்தி அங்க என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிற எல்லா முழு விவரத்தையும் கேட்டுக்கிட்டாரு விளாடிமிர். அதுக்கப்புறமா ஆட்சியை கவிழ்க்கணுங்கிற அவங்களுடைய ஐடியாங்கிறது இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. அது எப்போ முழுமை அடைஞ்சதுன்னா கோர்பசேவ் எடுத்த இன்னொரு முயற்சியால. கோர்பசேவ் USSRங்கிறது ஒட்டு மொத்தமா ஒரே சென்ட்ரல் பவருக்கு கீழே இயங்கக்கூடியதா இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலா இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுமே தனித்தனி ஆட்சி அதிகாரத்தை கொண்டதா இருக்கணும், அவங்க எல்லாருடைய கண்ட்ரோலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு முடிவெடுத்தார். நியூ யூனியன் ட்ரீட்டிங்கிற அந்த சட்டம்ங்கிறது ஸ்டேட்ஸுகளுக்கு தனித்தனி அதிகாரம் அளிக்கிறதோட இன்னும் கூடுதல் சிறப்பம்சங்களை கொண்டதா இருந்துச்சு. அதாவது USSRங்கிற பேரே மாற்றப்படும், அதுக்கு பதிலாக யூனியன் ஆஃப் சோவரின் சோசியல் ரிப்பப்ளிக்ஸுங்கிற ஒரு பேருங்கிறது வைக்கப்படும். அதாவது பல ஸ்டேட்டுகளை உள்ளடக்கிய ஒரு யூனியனா இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சது. அதோட சேர்த்து இந்த ஸ்டேட்ஸ்களுடைய தலைவர்களை உள்ளடக்கி ஒரு பிரசிடென்ட் கவுன்சிலுங்கிறது உருவாக்கப்படும். அவங்க தான் இந்த யூனியனுடைய பிரசிடென்ட்டை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சது. எல்லா ஸ்டேட்ஸுகளுக்கும் உள்ளடக்குன ஒரு சென்ட்ரல் கோர்ட்டுங்கிறது இருக்கும், அதுதான் எல்லா பிரச்சனைகளையுமே தீர விசாரிச்சு தீர்ப்பு வழங்குங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறதா இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் இப்போ என்ன சிஸ்டம் இருக்கோ அதே மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சியா அந்த ட்ரீட்டிங்கிறது இருந்துச்சு. இப்படி ஒரு திட்டத்தை கோர்பசேவ் கொண்டு வர போறாருங்கிறது தெள்ள தெளிவா இந்த 8 பேர் கொண்ட குழுவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஆட்சியை கவிழ்க்கிறது உறுதி அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அதற்கான நாளை குறிக்கிறதுக்காக தீர்மானம் பண்ணாங்க. 1991 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி கிரிமியாவுக்கு விடுமுறையை கொண்டாடுறதுக்காக போனாரு கோர்பசேவ். அதுக்கப்புறமா தான் முழுமையா ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க கேகா சேப்பே. ஒவ்வொரு ஸ்டெப்பா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான திட்டத்தை உருவாக்குறதுக்காக தான் ரகசியமா மீட் பண்ணணும் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அப்படி அவங்க ரகசியமா போட்ட அந்த மீட்டிங்கை தான் இந்த எபிசோடுடைய தொடக்கத்துல நம்ம பார்த்தோம். அவங்க கையில இருந்த அந்த டாக்குமெண்ட்டுங்கிறது நியூ யூனியன் ட்ரீட்டியுடைய டிராஃப்டா இருந்துச்சு. அதை படிச்சுட்டு தான் தீவிரமா கோபமா ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணாங்க. அவங்க கடைசியா என்ன திட்டம் போட்டாங்கன்னா, ஒரு பிரிவு கோர்பசேவ் தங்கியிருந்த இல்லத்துக்கு போய் அவர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணணும், அதோட அவர்கிட்ட USSRல எமர்ஜென்சிங்கிறது டிக்ளேர் ஆயிருச்சு அப்படிங்கிறத அறிவிச்சு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்த யானேவை பிரசிடெண்ட்டாக, தற்காலிக பிரசிடெண்ட்டாக நியமிக்கிறேன் அப்படின்னு அறிக்கை விடணும் அப்படிங்கிறது. அதற்கான டாக்குமெண்ட்ல அவர்கிட்ட சைன் வாங்கி அதை அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வெளியிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்படி அவர் அறிவிச்சதுக்கு அப்புறமா எமர்ஜென்சிங்கிறது டிக்ளேர் ஆகிடும், முழுமையான பவருங்கிறது யானைவுக்கு வந்துடும், அதுக்கப்புறமா நம்ம நினைச்சதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அந்த திட்டத்தின்படி கோர்பசேவ் ஹவுஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டார். அவர்கிட்ட எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ண சொல்லி பாயிண்ட் பிளாங்க்ல மிரட்டினாங்க. ஆனால் கோர்பசேவ் அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு மறுத்துட்டார். கோர்பசேவை கொலை செஞ்சுட்டா அது இன்னும் விபரீதமான முடிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால அதுக்கு பதிலாக அவர் ஹவுஸ் அரெஸ்ட்லேயே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அவரை முழுமையான ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சாங்க. அதுக்கப்புறம் மாஸ்கோவுக்கு கிளம்பி போய் கோர்பசேவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால முழுமையான பிரசிடென்ஷியல் அதிகாரம்ங்கிறது கேனடி யானேவுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்படி அறிவிச்சதோடு சேர்த்து ஒரு பெரிய அளவுக்கான எமர்ஜென்சிங்கிறது USSRல டிக்ளேர் ஆகுது அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டாங்க. இந்த சமயத்துல அவங்க பண்ண மிகப்பெரிய தப்புங்கிறது என்னன்னா, கோர்பசேவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அதே சமயத்துல அவருடைய க்ளோஸ் ஆலியா இருந்த russia வுடைய பிரசிடென்டா அப்போ நியமிக்கப்பட்ட போரிஸ் எல்சினை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாம விட்டுட்டாங்க. இந்த செய்தி வெளியே வந்த உடனேயே போரிஸ் எல்சின் உஷாரானார். ஏற்கனவே இதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு திட்ட வரையறை செய்யறதுக்கான ஒரு குழு அவர் ஏற்பாடு பண்ணியிருந்தார்ல, அவங்க சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த கூப்பை தோற்கடிக்கிறதுக்கு அவங்க ஏற்கனவே போட்ட திட்டத்தின்படி செயல்பட ஆரம்பிச்சாங்க. மக்கள் கிட்ட தீவிரமா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு எதிராக போராட வச்சாங்க. இது எல்லாமே கெக்காச்சேப்பேவை குழப்பமடைய வச்சது. என்னடா ஆட்சி பொறுப்பை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தா நம்மளை விட இவங்க ஃபாஸ்டா இருக்காங்களேன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஆட்சி கவிழ்ப்பை செஞ்சவங்கலாம் மிக முக்கியமான அரசு பொறுப்புல இருந்தாங்க. அதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கான முயற்சியில இறங்கினாங்க. விளாடிமிர் KGB அதிகாரிகளுக்கெல்லாம் டபுள் சம்பளம் கொடுத்து லீவுக்கு போனவங்கலாம் கூட திரும்ப வந்துருங்க அப்படின்னு அறிக்கை வெளியிட்டார். அவங்களும் திரும்ப வந்தாங்க. ஆனாலும் மக்கள் சக்திக்கு எதிராக அவங்களால செயல்பட முடியாம போச்சு. ஒட்டு மொத்தமா அதிகாரத்தை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா ஒயிட் ஹவுஸை தாக்குறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஒயிட் ஹவுஸ் அப்படின்னா USA உடைய ஒயிட் ஹவுஸ்ன்னு நினைச்சிடாதீங்க. russia விலையும் அப்போ ஒரு ஒயிட் ஹவுஸுங்கிறது இருந்துச்சு. அந்த ஒயிட் ஹவுஸ்ல இருந்து தான் அரசு இயந்திரத்துடைய மிக முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பில்டிங்கை தாக்கி அதை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாதான் ஆட்சி கவிழ்ப்புங்கிறது வெற்றி அடையும். அதனால அதை எப்படியாவது நடைமுறைப்படுத்தணும்னு இவங்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா போரிஸ் எல்சின் அதுக்கு தயாராக ஆரம்பிச்சார். மக்களையும் தயார்படுத்த ஆரம்பிச்சார். அவருடைய வீர ஆவேசமான பேச்சை கேட்டு பல பேர் களத்துல இறங்கி இராணுவத்துக்கு எதிராக போராடுறதுக்காக வந்தாங்க. ஒரு பக்கத்துல அரசு அதிகாரிகளுடைய உத்தரவை கேட்டு ஒயிட் ஹவுஸை தகர்க்கிறதுக்கான மிலிட்டரிங்கிறது கிளம்பி வந்துச்சு. ஆனா அந்த மிலிட்டரியை தடுத்து நிறுத்துறதுக்காக மக்கள் படைங்கிறது இன்னொரு பக்கத்துல இருந்து கிளம்பி வந்துச்சு. மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கிறது வெடிச்சது. பல பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. 2 பேருக்கு மேல உயிரிழந்தாங்க. ஆனா அவ்வளவு பெரிய இழப்புகளை சந்திச்சும் அப்போ வந்த இராணுவத்தால் அந்த ஒயிட் ஹவுஸை கைப்பற்ற முடியலை. தோல்வி அடைஞ்சு மறுபடியும் திரும்பி பேஸுக்கு போக வேண்டிய நிலைமைங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி கவிழ்ப்பை செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு அடுத்து என்ன செய்யறதுனே தெரியல. எப்படி அதிகாரத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது புரியாம மொழி பிதுங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல நம்மளுடைய ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிங்கிறது தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டு ஒவ்வொரு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டாங்க. கிரிமியாவில் தன்னுடைய ஓய்வு இல்லத்துல இருந்த கோர்பசேவ் தன்னுடைய குடும்பத்தோட மாஸ்கோவுக்கு திரும்பி வந்தார். அவருக்கு பெரிய அளவுக்கான வரவேற்புங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா அதே சமயத்துல அவரை தாண்டிய மிகப்பெரிய ஒரு தலைவரா போரிஸ் எல்சின் உருவெடுத்தார். ஒரு புரட்சியாளனா, russia வை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைவனா போரிஸ் எல்சின் உருவெடுத்தார். அவர் சொல்றதான் மக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் மாற்றத்துக்கே இந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிங்கிறது மிக முக்கியமான காரணமா அமைஞ்சது. USSRங்கிற ஒரு பெரும் நாடுங்கிறது உடைஞ்சிடாம காப்பாற்றணுங்கிற முயற்சியில நடந்த இந்த ஆட்சி கவிழ்ப்புங்கிறது வெறும் 4 நாள் தான் நீடிச்சது. 4 நாளைக்கு மேல அவங்களால பவரை அவங்களுடைய கண்ட்ரோலை வைக்க முடியல. 4 நாள்ல தோல்வியில முடிவடைஞ்ச அந்த ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியால அடுத்த 4 மாசத்துல ussr அப்படிங்கிற அந்த பெரும் தேசம்ங்கிறது துண்டு துண்டா உடைஞ்சு போச்சு. டிசம்பர் 26 1991 வருஷம் உலகமே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்காக பட்டாசை வெடிச்சு சிதறிக்கிட்டு இருந்த அதே நாள்ல ussr 15 நாடுகளா உடஞ்சு சிதறி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன மாதிரியான அரசியல் மாற்றங்களை உலகம் சந்திச்சது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல ஏன் ussr உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். USSRங்கிற ஒரு மாபெரும் தேசம் உருவானதுக்கு காரணம் ரஷ்ய புரட்சி. அந்த ரஷ்ய புரட்சிங்கிறது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்த்துடலாம். பை.